Welcome back மக்களே, நான் உங்களின் M H I. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆனால் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவ்வளோவா பேச முடியல, அதனால தான் நான் லைவ் வரல. அப்புறம் நமக்கு கிடைச்ச ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல், சரி அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு வந்திருக்கேன். அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த கம்பெனி என்ன மூவ்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, டைரக்டர்ஸில் ஜென்ஸ் இருக்காங்கல்ல, மேக்ஸிமம் அதில் லேடிஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து அவங்களுக்கு முன்ஜாமீன் வாங்கினாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கையாக முக்கியமாக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ், ஜென்ஸ் டைரக்டர்ஸுக்கு ஏபிக்காக வேண்டி மூவ் பண்ணியிருக்காங்க. அது என்றைக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஃபில்லிங் டேட் இருபதாம் தேதி. இதோ இன்றைக்கி தேதி இருபத்தி ஏழு, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருக்காங்க. அது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆனது இருபத்தி ஒன்றாம் தேதி. அப்புறம் அது இன்னைக்கு அந்த ஏபி ஹியரிங் வந்தது. அது வந்து அர்ஜென்ட். ஏபியை பற்றி உங்களுக்கு தெரியும், சில பல வாரங்கள் சில பல வாய்தாக்கள் ஒத்திவைக்கப்படும் அப்படிங்கிறது. ஏற்கனவே ஏபி பல வாய்தாக்கள் ஒத்திவைக்கப்பட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு கேர்ள்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் கம்பெனியோடைய மெயின் டைரக்டர்ஸுக்கு முன்ஜாமீன் கிடச்சது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அடுத்த கட்ட நடவடிக்கை ஜென்ஸ் அவங்களுக்கும் இப்போ இன்றைக்கி இருபத்தி ஏழாம் தேதி இன்றைக்கி ஹியரிங் வந்திருக்கு. இதில் நான் எந்த டீட்டெயிலுமே உங்களுக்கு ஹைட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு டேட் மட்டும்தான் தெரியும், அப்புறம் ஜட்ஜி நேம் தெரியுது, அவ்வளோதான். மற்றபடி இது ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்ஜாமீன் தான். மற்ற C N R number, filling number, registration number எல்லாத்தையுமே நான் ஹைட் பண்ணியிருக்கேன், நீங்கள் தேடாதீங்க. ஏன்னா அப்புறம் வந்து நான் தான் வந்து தகவலை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு என் மேலே அபாண்ட குற்றச்சாட்டு வைப்பாங்க. அதுக்கு ஆளாகிறத நான் விரும்பலை அப்படிங்கிறதுக்காக தான். அதே சமயம் உங்களுக்கு உண்மையான ஒரு தகவலை கொடுக்கணும், என்ன நடந்துகிட்டு இருக்குது, அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்கள் எல்லாம் நம்மளாம் ஆர்வத்தோடு எதிர்பார்த்துருந்த ஆர்ஓபி அதுக்கு இன்னும் மூவ் பண்ணலை எனக்கு தெரிஞ்சு. மேபி இந்த ப்ராசஸ் சீக்கிரமாகவே கிடச்சிரும் நான் நினைக்கிறேன். ஏன்னா முந்தைய நபர்களுக்கு கிடைச்சதை வச்சு மேற்கோள் காட்டி இவங்களுக்கும் சீக்கிரமாக வந்து முன்ஜாமீன் கிடைக்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமும் இல்லை. இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு தான் ஆர்ஓபி ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்ட் பண்ண மாதிரி தெரியல. மேபி பிப்ரவரி ஒன் ஃபஸ்ட்டு வீக்கில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கங்கிற தகவல் வந்து தான் நான் சொன்னேன். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்குமே தெரியல. ஏன்னா இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சால் தான், அல்லது இருக்கிற டேரக்டர்ஸ்க்கு மட்டும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லா டேரக்டர்ஸும் இல்லாமல் யார் யாருக்கு முன்ஜாமீன் கிடைச்சதோ, ஜென்ஸோ லேடிஸோ, அவர்களுக்கான ஆர்ஓபி ப்ராசஸை எம்டியோட சேர்ந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அல்லது எல்லாருக்கும் கிடைச்சதுக்கப்புறம் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல.
எனவே எனிவே அந்த கம்பெனியோடைய அடுத்த கட்ட மூவ்மெண்ட் இதுதான். எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் தவிச்சிட்டு இருப்பீங்க. அதனால் எனக்கு தெரிஞ்ச அப்டேட்டை உங்களுக்கு நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லைவ் வர முடியல, காரணம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது தான், வேறு ஒரு ரீசனும் இல்லை. இது போன்ற அடுத்த ஒரு சிறந்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் M H I. நன்றிகள்.